ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அவர் வரும் பொழுதுதான் சந்தோஷமும் இரட்சிப்பும் நம்மளுடைய வாழ்க்கையில் கடந்து வரும். அவர் நம்முடைய வாழ்க்கையில் வராவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இரட்சிப்பும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது. லூக்கா சுவிசேஷம் 19வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல சகேயுவை குறித்து அதில் நாம் பார்க்கிறோம். சகேயு எல்லாமே இருந்தது, பதவி இருந்தது, செல்வாக்கு இருந்தது, செல்வம் இருந்தது. ஆனால் அவனுடைய உள்ளத்திலே சந்தோஷம் இல்லை, இரட்சிப்பு இல்லை. ஆனால் சகேயு இயேசு கிறிஸ்து பார்த்ததில்லை, ஆனால் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க ஆவலாய் இருந்தான். பார்க்க ஆவலாய் இருந்த அந்த சகேயு அவன் பதவியை ஒரு பொருட்டாக எண்ணாதபடி காட்டத்தி மரத்தின் மேல் ஏறி இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அவனுக்குள் வருகிறது. அந்த விருப்பம் வரும் பொழுது இயேசு கிறிஸ்துவை அவன் பார்ப்பதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து அவனை பார்க்கிறார். வா மகனே, உன்னுடைய வீட்டிலே நான் தங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இயேசு கிறிஸ்துவோடு அவன் சந்தோஷமாக கடந்து செல்கிறான். அப்போ ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இயேசு கிறிஸ்து வந்துவிட்டால் அவனுக்குள் சந்தோஷம் வர ஆரம்பித்து விடும். இயேசு கிறிஸ்து அவனுடைய வீட்டில் போய் தங்கும் பொழுது அவனுடைய வீட்டிலே ஒரு இரட்சிப்பு உண்டாகிறது. எல்லாமே இருந்தது, பணம் இருந்தது. ஆனால் அவன் பணத்தை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகிறான், அந்த பணத்தை, என்னுடைய ஆஸ்தியை பாதியாக மக்களிடம் கொடுத்து விடுகிறேன், அநியாயமா வாங்கினதை நாளத்தனையாக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். எல்லாவற்றையும் அவன் திருப்பி கொடுக்கிறான். ஆனால் எல்லாம் இருந்த பொழுதும் இயேசு கிறிஸ்து இல்லாமல் இருந்த பொழுது அவனுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை. ஆனால் பணத்தை திருப்பி கொடுக்கிறான், எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கிறான். இயேசு கிறிஸ்து அவனோடு இருக்கும் பொழுது சந்தோஷம் இருந்தது, இரட்சிப்பு இருந்தது. இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையில் பதவி இருக்கலாம், பணம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் சந்தோஷமும் சமாதானமும் நம்மளுடைய வீட்டிலும் உள்ளத்திலும் இருக்காது. அப்ப அந்த இயேசு கிறிஸ்துவை நம்மளுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் வர பண்ணி கொள்ள வேண்டும். அவர் வரும் பொழுதுதான் சந்தோஷம் நிலைத்திருக்கும், சமாதானம் நிலைத்திருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் இரட்சிப்பு, விடுதலை எல்லாம் நிலைத்திருக்கும். இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்வோம். சந்தோஷம் நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிலைத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.